ஏண்டா இந்த சீட்ல சிவப்பு கலரும் அந்த சீட்ல கருப்பு கலருமா இருக்குது? எல்லா சீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன் உங்க லிசா அங்க உட்காந்தா அவளால ஒழுங்கா உட்கார முடியாதா? ஏதோ அரசியல் சீட்டுக்கு சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, எல்லாம் என் நேரம் என்று கேலியாக சொன்னவன் லிசா பக்கம் திரும்பி, அம்மா தாயே, அந்த ஜாம்பி என் சங்க கடிச்சு துப்புறதுக்குள்ள நீ வந்து பின்னாடி சீட்ல உக்காந்துக்கோ, நான் முன்னாடியே உக்காந்துக்கிறேன் என்று சொல்லி அவளை பின்னால் அமர வைத்து இப்பொழுது விக்ரம் டிரைவர் சீட்டின் அருகே அமர்ந்து கொள்ள கார் அங்கிருந்து புறப்பட்டது. அதன் பின் தினேஷும் தன்னுடைய காரில் ஏறி அந்த காரை ஃபாலோ செய்ய ஆரம்பித்தான். காரில் கண்களை சாய்ந்தவாறு அமர்ந்திருந்த விக்ரமிடம் லிசா, விக்ரம், தினேஷ் ஏதோ தெரியாதத்தனமா உங்ககிட்ட வம்பு இழுக்கிறான், தயவு செஞ்சு எனக்காக அவனை நீ மன்னிச்சிடு, இத சீரியஸான பிரச்சனையா நீ கன்சிடர் பண்ணிக்காத என்று லிசா சொல்ல, இங்க பாரு லிசா, அவனை பார்த்தா எனக்கு கோவப்படணும்னு தோணல, அவனை பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, அதனால நான் கண்டிப்பா அவன் மேல கை வைக்க மாட்டேன் என்று விக்ரம் சொன்னான். விக்ரமின் இந்த வார்த்தைகளை கேட்ட பின்புதான் லிசாவின் மனதிற்குள் மிகவும் நிம்மதியாக இருந்தது. அதன் பின் அவள் தினேஷின் குடும்பத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போனாள். அப்பொழுது அவர்கள் சென்று கொண்டிருந்த காரானது லிசா தங்கியிருக்கும் டவுன்ஷிப்புக்குள் நுழைந்தது. விக்ரம், இதுதான் என்னுடைய வீடு, உள்ளவா என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் லிசா. அப்பொழுது கோபமாக அங்கே வந்த தினேஷ் பூஜாடி ஒன்றை எடுத்து விக்ரமை நோக்கி எறிந்தான். ஆனால் விக்ரம் அதை மிக லாவகமாக பிடித்து விட்டான். டே ஜாம்பி, என்ன தம்பி இதெல்லாம் சின்ன புலத்தனமாவில இருக்குது, ஏதோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி பூஜாடியை தூக்கி என் மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்க என்று சொல்ல, என்னடா மிஸ் ஆயிடுச்சுன்னு திமிரா பேசுறியா என்று தினேஷ் கோபமாக கத்தினான். இங்க பாரு, நீ தாத்தாவை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கன்னு லிசா சொன்னா, ஆனா எனக்கெல்லாம் அது மேல சுத்தமா நம்பிக்கையே இல்லை. நீ இதை யூஸ் பண்ணி லிசா பக்கத்துல நெருங்கணும்னு நினைச்ச உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் என்று அவன் கத்த, அவன் அருகில் சென்ற விக்ரம் அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து காதை திருகியவாறு, டே ஜாம்பி, நீ மனுஷகரி சாப்பிட மட்டும்தான் லாக்கின்னு நினைச்சா, ஆனா உன் மண்டையில மூளையே இல்லைன்னு இப்பதான் தெளிவா புரிஞ்சுக்கிட்ட. நான் யாரு என்ன ஏதுன்னு தெரியாம நீயா ஏதாவது முடிவு பண்ணிக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு கத்துவியாடா? ஏண்டா எனக்குன்னு இருக்கிற ஒருத்தியவே இன்னும் முழுசா என்னோட வழிக்கு கொண்டு வர முடியாம நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ நான் எப்படிடா இன்னொருத்திய கரெக்ட் பண்ணணும்னு நினைப்பேன்? ஆனா நீ இது எதுவுமே தெரியாம எதுக்குடா என்கிட்ட வாலண்டரியா வந்து வாங்கி கட்டிக்கணும்னு நினைக்கிற என்று சொன்னவாறு தினேஷின் பின்னந்தலையில் மாறி மாறி அடித்து கொண்டே இருந்தான். டேய் யாருடா நீ? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ அவனை அடிப்ப? நான் உன்னை சும்மா விட போறதே இல்லை. இப்ப நீ தினேஷை விட போறியா இல்லையா என்று ஒரு குரல் கேட்டது. விக்ரம் சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்க்க அங்கே தினேஷின் தந்தை நாகேஷ் நின்று கொண்டிருந்தார்.
இங்க பாரு, தேவையில்லாம உன் பையன் என்னோட லைன்ல கிராஸ் பண்றான். நீ அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி தரல. இன்னொரு தடவை இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானா அவன் உயிரோட இருக்க மாட்டான், சரியா? வெளியே கார்டன் இருக்குல்ல, அங்க இவனை ஒரு ஓரமா கூட்டிட்டு போய் உன் பையனுக்கு புத்திமதி சொல்லு போ என்று தினேஷின் தலையில் தட்டியவன் அவனை நாகேஷிடம் பிடித்து தள்ளிவிட்டான். கோபமான நாகேஷ் தன் பின்னால் நின்று கொண்டிருந்த ஃபாரின் பாடி கார்ட்ஸ் பக்கம் திரும்பி, டேய், உங்களெல்லாம் எதுக்காக நான் காசு கொடுத்து கூப்பிட்டுட்டு வந்தேன்? இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் கொழுக்கட்டை மாதிரி வேடிக்கை பார்க்கறதுக்கா? அவன் என் பையன் மேல கைய வச்சிருக்கான், நீங்க அசையாம செஞ்சு வச்ச சிலை மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க. போங்கடா, போய் அவனை அடிச்சு நொறுக்குங்க என்று சொல்ல அந்த ஃபாரின் பாடி கார்ட்ஸ் அனைவருமே எஸ் பாஸ் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக விக்ரமை நோக்கி சென்றனர். அவர்கள் அனைவரையுமே சில நிமிடத்திலேயே அடித்து நொறுக்கிவிட்டான். யாருடா இவன் பேயடி அடிக்கிறான் என்று நாகேஷ் தினேஷ் இருவரும் திகைத்து போய் நின்றனர். விக்ரம், ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி நீல் டவுன் பண்ணி உக்காரு, இல்ல நீ உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் என்று நாகேஷ் சீரியஸாக அவனை மிரட்டிக் கொண்டிருக்கும் போது அவனது பேச்சுக்கள் அவனுக்கு சிரிப்பை வர வைத்தது. டேய் என்னடா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏன் என் கையில கன்னை பார்த்ததுமே பயத்துல பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன என்று அவன் கத்திக் கொண்டிருக்கும் போதே விக்ரம் கீழே கிடந்த பூஜாடி ஒன்றை எடுத்து வேகமாக நாகேஷை நோக்கி எறிய வலி தாங்க முடியாமல் அந்த கன்னை கீழே விட்டான். நீ என்ன கொல்லணும்னு நினைச்ச, ஆனா அநியாயமா நீ சாக போற, இது உனக்கே நல்லா இருக்குதா என்று அவன் பேசிக் கொண்டிருக்கும் அந்த சமயம் அங்கே மிகவும் பரபரப்பாக வந்ததால் லிசா கீழே தரையில் புரண்டு கொண்டிருந்தவர்களையும் கன்னுடன் நின்று கொண்டிருந்த விக்ரமையும் பார்த்தவள், என்னாச்சு, என்ன பிரச்சனை விக்ரம், எதுக்காக இப்போ நீ கையில கன் வச்சுக்கிட்டு நிக்கிற என்று அவள் கேட்க, இங்க பாரு லிசா, நான் எதுக்காக கன்னை கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற கொஸ்டினை நீ என்ன பார்த்து கேட்க வேணாம். இதோ நிக்கிறாரே இந்த காட்ஸில்லா ஜெராக்ஸ், இவரை பார்த்து கேட்டனா கரெக்டா இருக்கும் என்று நக்கலாக சொன்னான் விக்ரம். விக்ரம் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை நான் சொல்றத கொஞ்சம் கேளு. ஆல்ரெடி தாத்தா சீரியஸா இருக்காங்க. இந்த டைம்ல நீ ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி வேற மாதிரி பிரச்சனை போயிட்டா ரொம்ப சிரமமா போயிடும். ஸோ எனக்காக ஒரே ஒரு தடவை உங்களை மன்னிச்சிடேன். இனிமே இந்த மாதிரி தப்ப நான் கண்டிப்பா நடக்கவே விட மாட்டேன் என்று அவனிடம் கெஞ்சியவள் இப்பொழுது கோபமாக நாகேஷின் பக்கம் திரும்பி, மாமா உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இவ்வளவு வயசாயும் புத்தி இல்லாம இருக்கீங்களே என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் நாகேஷை திட்ட ஆரம்பித்து விட்டாள். லிசா இப்படி தன்னை முதல் முறையாக பேசுவது நாகேஷுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. என்னாச்சு இந்த லிசாவுக்கு? பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? என்ன ஒரு நாள் கூட எதிர்த்து பேசாத லிசா இன்னைக்கு இந்த அளவுக்கு கோபமா பேசுறா? இது வரைக்கும் இவ இந்த அளவுக்கு கோபமா இருந்து நான் பார்த்தது கூட கிடையாது என்று யோசித்தவன், நல்லா பாரு விக்ரம், உன்னால எங்க லிசா எந்த அளவுக்கு கோபமா கத்திட்டு இருக்கான்னு பாரு. இன்னும் நீ பண்ற வேலைனால என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு பாரு என்று சொல்ல அதை கேட்ட லிசாவின் கோபம் இன்னும் அதிகமானது. யோ என்று நாகேஷை கை நீட்டி மிரட்ட, அட ஆமாயா லூசு மாமா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நான் உன் மேலதான் தப்புன்னு திட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ அது தெரிஞ்சு மறுபடியும் விக்ரம திட்டுற. அவன் கையில கன்னு இருக்கு, உனக்கு கண்ணு தெரியுதா? இல்ல வயசானதால கண்ணு தெரியாம போயிடுச்சா என்று சொல்லி அங்கிருந்து கோபமாக சோஃபாவில் போய் அமர்ந்து தலையில் கை வைத்துக் கொள்ள, இப்பொழுது விக்ரம் லிசாவின் முகத்தை பார்த்தான். அவளது முகத்தில் ஏகப்பட்ட கவலைகள் குடிக்கொண்டிருந்தது. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் தேவதை போல இருப்பவள் ஏதும் பேசாது இருப்பது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. லிசாவிற்காக அவர்களை விட்டுவிடலாம் என முடிவு செய்தவன் தனது கன்னை கீழே இறக்கினான். இங்க பாரு நாகேஷ், நான் இதுதான் உனக்கு தர லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேல நீ தேவையில்லாம என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. அதுவும் இல்லாம உன் பையன் தினேஷ் என் பக்கத்துல வரவே கூடாது. மீறி வந்தா நான் உங்களை கொன்னு புதைச்சிருவேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்ப போன சமயம் லிசா விக்ரமை அழைத்தாள். விக்ரம், ஒரே ஒரு நிமிஷம் என்று அவள் கூப்பிட, சொல்லு லிசா என்று அவள் பக்கம் திரும்பினான். இவங்க பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நீ இது எதையுமே மனசுல வச்சுக்காத. இந்த லூசு தினேஷ் தேவையில்லாம எதை எதையோ தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கோபப்படவும் அதனாலதான் நாகேஷ் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காரு. ஸோ ப்ளீஸ் விக்ரம், இவங்க பண்ணதை மறந்துடு என்று சொன்னவள் நாகேஷ் பக்கம் திரும்பி, இங்க பாருங்க, நீங்க இப்ப பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. விக்ரம் யாருன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டீங்க. அதனால உடனே நீங்க விக்ரம் கிட்ட சாரி கேளுங்க என்று சொல்ல, என்னது, நாங்க இவங்கிட்ட சாரி கேட்கணுமா? பாக்குறதுக்கு லோ கிளாஸ் மாதிரி இருக்கான், அப்படி இருக்கிறவங்க கிட்ட நான் சாரி கேட்கணும்னா சொல்ற லிசா என்று நாகேஷ் கோபமாக கேட்க, அப்போ நீங்க சாக போறது உறுதி மாமா. உங்களுக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா நீங்க இவங்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லையா இப்பவே இந்த இடத்தை விட்டு காலி பண்ணி போயிருங்க. இனிமே இந்த வீட்டு வாசப்படியை நீங்க மிதிக்கவே கூடாது என்று லிசா திட்டவட்டமாக முடிவு சொல்லிவிடவும் நாகேஷுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உடனே விக்ரமை பார்த்து நாகேஷ் வேண்டா வெறுப்பாக சாரி சொல்ல தினேஷ் ஏதும் பேசாது அங்கிருந்து வெளியே சென்றான். ஆனா உங்க பையனுக்கு இந்த அளவுக்கு திமிரு கூடாது மாமா. விக்ரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா மாமா? தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த மாதிரி இவங்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்க மாட்டீங்க. He is very powerful doctor. இவனை தவிர வேற யாராலையும் தாத்தாவை காப்பாற்ற முடியாது. இந்த உண்மையை நான் விக்ரம் கிட்ட கூட சொல்லாம தான் அவனை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் என்று லிசா சொல்ல, இதை கேட்டு இந்த விஷயம் நாகேஷுக்கு ஷாக்கிங்காக இருந்ததோ இல்லையோ, விக்ரமிற்கு மிகவும் ஷாக்காக இருந்தது. என்னது, நான் பவர்ஃபுல் டாக்டரா? இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன? என்ன இந்த ஸ்லோ பாய்சன் வச்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்ததா சொன்னாங்க. இப்போ நான் தான் டாக்டர், ராஜாராம் தாத்தாவை காப்பாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்று நினைத்தவாறு தன் முன் நிற்கும் லிசாவை ஷாக்கிங்காக பார்த்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.